ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன டிஷ் பார்க்க போகிறோம் அப்படின்னா no oil no boil அந்த ரெசிபி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ என்ன அந்த நோ ஆயில் நோ பாயிலில் நம்ம இன்றைக்கி என்ன ட்ரை பண்ண போகிறோம் அப்படின்னா ஃப்ரைட் ரைஸ் தான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு சாப்பாடு வேணும் இல்லையா? சாப்பாடுக்கு வந்து நான் ஒயிட் அவல் எடுத்திருக்கேன். ஸோ நமக்கு ஒயிட் அவல் வந்து தேவையான அளவு ஃபஸ்ட்டு வந்து எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணாமல் சும்மா ஊற வச்சு நம்ம வந்து அவல் வந்து எடுத்துக்க கூடாது. ஏன்னா பாருங்கள் எவ்வளோ டஸ்ட் அழுக்கு இருக்குன்னு. ஸோ இது வந்து நல்லா புழிஞ்சி இன்னொரு ஒரு கிண்ணத்தில் போட்டுக்கலாம். ஓகே, இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம வந்து ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டுக்கலாம். இல்லை, கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றணும், ரொம்ப ஊற்றக்கூடாது. உங்களுக்கு பார்த்தா தெரியும் கொஞ்சமாக தான் தண்ணி இருக்குது. ஸோ இது வந்து ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். ஸோ அதுக்குள்ளே வந்து நமக்கு தேவையான காயெல்லாம் கட் பண்ணிட்டு வந்துடலாம். காய் வந்து ரொம்ப குட்டியாக தான் கட் பண்ணணும், ரொம்ப மெலிசாக இருக்கணும். ஏன்னா நம்ம வேக வைக்க போகிறதில்ல. ஸோ கொஞ்சம் கூட ஆயில் இல்லாமல், கொஞ்சம் கூட நம்ம ஹீட் பண்ணாமல் நம்ம வந்து இதெல்லாமே பச்சையாகவே சாப்பிட போகிறோம். ஸோ அதனால எவ்வளோக்கு முடியுமோ அவ்வளோக்கு உங்களை குட்டி குட்டியாக சாப் பண்ணிக்கோங்க. ஸோ நான் பாருங்கள் பீன்ஸ் எந்த அளவுக்கு நறுக்கியிருக்கேன் அப்படின்னு ரொம்ப குட்டியாக நறுக்கியிருக்கேன். கேரட் வந்து இந்த மாதிரி துருவி எடுத்துக்கலாம். துருவணும் அப்படின்னா ரொம்பவே குட்டி குட்டியாக, ரொம்ப நைஸாக துருவாமல் இந்த மாதிரி நம்ம வந்து துருவி வந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து எல்லாம் கட் பண்ணி எல்லாம் முடிச்சாச்சு. இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரம் எடுத்திருக்கேன். நம்ம ஊற வச்ச அவல் பாருங்க எந்த அளவுக்கு நல்லா உதிரியாக நல்லா சாப்பாடு மாதிரியே கிடச்சிருக்கு. ஸோ இதை வந்து இதில் வந்து நம்ம கொட்டிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக பீன்ஸ், நம்ம துருவி வச்ச கேரட், பெரிய வெங்காயம் வந்து ஒரு வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி. கேரட் பீன்ஸ் வந்து கொஞ்சமாக அதிகமாகிடுச்சு. நான் கொஞ்சம் குவான்டிட்டியில் செய்கிறனால நான் கொஞ்சமாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு குட்டி பீஸ் அளவுக்கு முட்டைகோஸ் வந்து நல்லா கொஞ்சம் ரொம்பவே குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு வந்து நம்ம சால்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு அளவுக்கு தேவையான அளவு உப்பு.
உங்களுக்கு எந்த அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஆனால் ரொம்ப கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ பெப்பர் பொடி, பிளாக் பெப்பர், ஒயிட் பெப்பர் எந்த பெப்பர் வேணால் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் பெப்பர் பொடி தான் மெயினு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஃப்ரைட் ரைஸ் மாதிரியே இருக்குது பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், சர்வ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பிளேட்டிங் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ சூப்பரான ஃப்ரைட் ரைஸ். ஸோ இந்த மாதிரி ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபி, ஆயில் எதுவுமே இல்லாமல் நம்ம செஞ்சுருக்கோம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.